Praise the Lord. ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நீ தீமையினால் வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு என்ற அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு ஆலோசனை சொல்லி எழுதி வைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தீமையானது நம்மை ஜெயிக்காமல், நம்மை மேற்கொள்ளாமல் நாம் அந்த தீமைக்கு நன்மை செய்து தீமையை நாம் ஜெயிக்க வேண்டும், நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நமக்கு ஆலோசனை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நாம் வாழ்கிற இந்த கடைசி காலமானது ஆண்டவருடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காலமா இருக்கிறபடினால பொல்லாதவைகளாய் பொல்லாத காரியங்கள் நடக்கிற காலங்களாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, ஒரு மனுஷன் ஒரு படி மேல உயர்ந்துட்டாம்னா அவன் காலை பிடிச்சு கீழே இழுத்து போடுறதுலயே தான் எல்லாருடைய கண்ணும் இருக்கும் பாருங்க. கூட நெருக்கமாய் பழகுற நண்பர்களா இருந்தாலும் கூட அதுல ஒருத்தவன் த மற்றொருவனை பார்க்கிலும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் மேல போயிட்டாலும் கூட அவனை இழுத்து போடுறதுலயே தான் அந்த நண்பன் காணப்படுகிறான். அதாவது சமமா இருக்கணும், இல்லைன்னா அவனுக்கு கீழே இருக்கணும், அவனுக்கு மேல ஏறிடக்கூடாது. அப்படிப்பட்ட பொல்லாத காலத்துல நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம் என்ன தெரியுமா? உன்னைய அடிப்பான் தான், ஆனா அடிய வாங்கிக்கோ, அடுத்தது இன்னொரு கன்னத்தையும் நீ காட்டு. ரெண்டாவது சொல்றாரு, உன்னைய காரி துப்புவான் தான், நீ தொடச்சுக்கோ, அடுத்தது பார்க்கும் பொழுது நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா அப்படின்னு சந்தோஷமா கேளு அப்படின்னு ஆண்டவர் சொல்லி கொடுத்திருக்காரு. அடுத்தது உன்னைய சபிப்பான் தான், நீ அந்த சாபத்தை குறிச்சு கவலைப்படாத, நான் உனக்கு அதை ஆசீர்வாதமா மாத்தி கொடுப்பேன். நீ அதுக்கு பதிலா மற்றவங்களை சபிக்க கூடாது, நீ ஆசீர்வாதத்தை தான் கொடுக்கணுமே தவிர வேற தீமையான காரியம் எதையுமே செய்யக்கூடாது. இப்படிதான் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் அவரும் அப்படித்தான் இந்த பூமியில நடமாடி கொண்டிருந்தார், நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து சந்திக்காத தீமை கிடையாது, இயேசு கிறிஸ்து சந்திக்காத பொல்லாத காரியம் கிடையாது. ஆனால் அவர் எல்லாருக்கும் நன்மை செய்கிறவராய் மாத்திரமே இருந்தார். வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. இந்த பாக்கியசாலியான சந்ததியாகிய ஜனங்களாகிய நாம் மற்றவர்களுக்கு நன்மையை மாத்திரம் செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். நாம் சிந்திக்கிற, நாம் யோசிக்கிற, நாம் செயல்படுகிற எல்லாமே ஒரு ஆத்துமாவை ரட்சிப்புக்குள்ளாய் வழி நடத்துவதற்கு ஏதுவாய் மாத்திரமே இருக்க வேண்டும். நம்முடைய செயல்கள் எல்லாம் ஒரு ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதாய் மாத்திரமே இருக்க வேண்டும். மற்றவர்களை வாழ வைத்து அழகு பார்க்கிற ஒரு ஜீவியம் நமக்குள்ளாய் காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். இஸ்ரவேல் தேசத்தின் மீது ஓயாம படையெடுத்து பாளையம் இறங்கின சீரிய நாட்டு ராஜ படையானது எலிசா தீர்க்கதரிசியை பிடிப்பதற்காக வந்து சூழ்ந்து நின்ற நேரத்துல எலிசா ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறான், ஒரே ஒரு விண்ணப்பம், ஆண்டவரே இவர்களுக்கு கண் மயக்கத்தை உண்டு பண்ணும் என்று ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறான். ஆண்டவர் அந்த சீரிய நாட்டு ராஜ படைக்கு கண் மயக்கத்தை உண்டு பண்ணுகிறார். அவங்க கண்ணு பார்வை இல்லாம இருட்டுல இருப்பதை போல அவர்கள் தடுமாறுகிறார்கள். அந்த நேரத்துல எலிசா பக்கத்துல போயிட்டு, நீங்க எங்க இருந்து வரீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டு, நீங்க போக வேண்டிய வழி இது இல்ல, நான் உங்களை வழி நடத்துறேன்னு சொல்லி முன்னாடி போய் அவங்கள ஆஹ் கூட்டிட்டு போய் அன்பாய் கூட்டிட்டு போய் இஸ்ரவேல் ராஜாவுக்கு முன்பாக நிறுத்துகிறான். அங்க போயிட்டு ஆண்டவர்கிட்ட ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறான், ஆண்டவரை இவங்களுடைய கண்களை திறந்து விடுங்க அப்படின்னு. ஆண்டவர் கண்களை திறக்கும் பொழுது அவங்க பாக்குறாங்க, இஸ்ரவேல் ராஜாவுக்கு முன்பாக அவர்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறதை பார்க்கிறார்கள். ராஜா கொந்தளித்து தீர்க்கதரிசியினிடம் கேட்கிறாரு, எலிசா எலிசாவினிடத்துல, இவங்களை நான் வெட்டி போடட்டுமா என்று சொல்லி. ஆனா எலிசா சொல்றாரு, நீ வெட்டி போடாத, இவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து தண்ணீர் கொடுத்து சந்தோஷமா அனுப்பிவிடு என்று சொல்லுகிறார். தீர்க்கதரிசி சொன்ன பிறகு அந்த வார்த்தையை எந்த ஒரு ராஜாவும் மீற மாட்டான், மீறக்கூடாது பிரியமானவர்களே. ராஜா அப்படியே அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து அன்பு காட்டி சந்தோஷமாய் அவர்களுடைய தேசத்திற்கு அனுப்பி வைக்கிறான். அவர்கள் யோசிக்க ஆரம்பிக்கிறார்கள், இஸ்ரவேலுக்கு தீமை செய்ய வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ முறை நாம் முயற்சி எடுத்தோம், ஆனால் அவர்களோ நமக்கு நன்மை செய்தார்கள். அவங்க அவர்களுடைய இடத்துக்கு போய் ராஜாவுக்கு முன்பாக வசமாய் சிக்கி கொண்ட பிறகும் ராஜாவானவன் நமக்கு நன்மையை தானே செய்து சுகமாய் நம்மை அனுப்பி வைத்தானே என்று அவர்கள் மனதளவில மிகுந்த வேதனைப்பட்டார்கள். வேத வசனம் சொல்லுகிறது, அதற்கு பிற்பாடு இஸ்ரவேல் தேசத்திற்கு விரோதமாய் அவர்கள் எழும்பவே இல்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. இஸ்ரவேல் ராஜா நன்மை செய்தபடினால சீரியர்கள் காப்பாற்றப்பட்டார்கள், சுகமாய் அனுப்பப்பட்டார்கள், இஸ்ரவேல் தேசமும் காப்பாற்றப்பட்டது பிரியமானவர்களே. இன்றைக்கு நாம் வாழ்கிற வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையா இருக்கிறது? கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்களாய் நன்மை செய்கிறவர்களாய் காணப்படுவோம். அப்பொழுது உலகத்தை நாம் ஜெயிக்க முடியும், சத்துருவை மேற்கொள்ள முடியும் பிரியமானவர்களே. தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.